மணமகன் மணமகளுக்கு ஜாதகம் பார்த்து ராசியும் லக்னமும் ஒத்து போனா மட்டும் பத்தாதுங்க, மாப்பிள்ளையோட சிபில் ஸ்கோர் சரியா இருக்கணுமாம். இ எம் ஐ, யு.பி.ஐ ஏதாவது தகராறு இருந்தா இனி கடன் மட்டும் இல்ல, பொண்ணு கிடைக்கிறதும் கஷ்டம்தான் என வேடிக்கையாக சொல்கிறார் வங்கி மேலாளர். வங்கி அல்லது தனியார் நிதி நிறுவனங்களில் நாம் வாங்கும் கடன்களை ஒழுங்காக செலுத்த வேண்டும். அப்படி செலுத்தவில்லை என்றால் நமது சிபில் ஸ்கோர் அடிபட்டுவிடும். சிபில் என்பது என்ன? மும்பையை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் நிறுவனமே சிபில். இந்நிறுவனம் கம்பெனி, தனிநபர்களின் கடன் சார்ந்த செயல்பாடுகளை கண்காணித்து முன்னூறு முதல் தொள்ளாயிரம் வரை மதிப்பெண்களை நிர்ணயிக்கின்றது. வங்கிகள் தற்போது இதன் அடிப்படையில் தான் கடன்களை வழங்க சம்பந்தப்பட்டவர்கள் தகுதியானவர்களா என்பதை உறுதி செய்கின்றோம். சிபில் ஸ்கோர் நாம் வாங்கும் கடன், அதை திரும்ப செலுத்தும் ஒழுங்குமுறை, நகை கடன், பிற தனியார் நிதி நிறுவனங்களில் பெற்ற கடன்கள், கடன் அட்டை பயன்படுத்தும் விதம், எத்தனை முறை எதற்கெல்லாம் பயன்படுத்துகின்றனர் என அனைத்தும் ஆய்வு செய்தே இம்மதிப்பெண்களை நிர்ணயிக்கின்றது. ஒரு சிலர் இது குறித்த விழிப்புணர்வின்றி கல்விக் கடனை பெற்று அதை சரியாக திரும்ப செலுத்தாமல் விடுகின்றனர். இதனால் எதிர்காலத்தில் படிப்பு முடிந்து தொழில் ஆரம்பித்தாலோ, வாகனம் வாங்கினாலோ, வீட்டுக்கடன் விண்ணப்பித்தாலோ சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். கல்விக்கடன் வாயிலாக படித்து பலர் தற்போது பெரிய பதவிகளில் உள்ளனர். அதுபோன்று அதை பயன்படுத்தி வாழ்வில் முன்னேறிக் கொள்ள வேண்டும். சிபில் ஸ்கோர் என்பது அறுநூற்றுக்கும் மேல் இருப்பது ஏற்புடையதாக கருதப்படுகிறது. தவிர ஒரு சில மாநிலங்களில் திருமணத்திற்கு சிபில் ஸ்கோர் பெண் வீட்டார் ஜாதகம் பார்ப்பது போல் ஆய்வு செய்ய துவங்கிவிட்டனர். அதனை எளிதாக அறிந்து கொள்ள முடியும் என்பதால் அனைவரும் சிபில் செயல்பாடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். நிதி ஒழுக்கம் என்பது ஒரு தனி மனிதனின் தனிப்பட்ட ஒழுக்கம், பொறுப்புணர்வை வெளிப்படுத்துகிறது என்று விளக்கினார்.
CIBIL Credit Information Bureau India Limited. இது ரிசர்வ் வங்கியுடைய அங்கீகாரத்தில் முதன் முதலாக தொடங்கப்பட்ட ஒரு கிரெடிட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனி. இது போன்ற நான்கு வகை அமைப்புகள் உள்ளன. பொதுவாக வங்கியில் அல்லது ஏதாவது ஒரு நிதி நிறுவனத்தில் கடன் பெற விழைவோர் வங்கியை நாடும் பொழுது அவருடைய பேன் கார்டு, ஆதார் கார்டு போன்ற விவரங்களை கொடுக்க வேண்டும். அப்பொழுது வங்கி அதிகாரிகள் அவருடைய கிரெடிட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டை ஆன்லைன் மூலமாக, கணிப்பொறி மூலமாக எடுத்து அவருடைய கடன் குறித்த அவருடைய ஸ்டேட்டஸை பரிசீலனை செய்வார்கள். அப்பொழுது அந்த நபர் வேறு சில வங்கிகளில் கடன் பெற்றிருந்து அந்த தகவலை தற்பொழுது அணுகியுள்ள வங்கியில் மறைத்தாலோ அல்லது வேறு சில நிதி நிறுவனங்களில் பெற்ற கடனை நிலுவைத் தொகை இருந்தாலோ அல்லது நீதிமன்றத்தில் வழக்கு ஏதேனும் இருந்தாலோ அவருடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை முற்றிலுமாக தெரிந்து கொள்வதற்காக ஏற்படுத்தக்கூடிய அரசாங்கத்தால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த சிபில் என்பது. Trans Union CIBIL Information CIBIL Limited, Credit Information Bureau of India Limited, அது இதுதான் சிபில் என்பதன் சுருக்கம். இது பாரத ரிசர்வ் வங்கியின் வங்கியின் அப்ரூவலை பெற்ற ஒரு அமைப்பாகும். இந்த சிபில் சுமார் CIBIL score credit information report மூலம் நம் நாம் ஒருவருடைய cybil ஸ்கோரை குறித்து அறிந்து கொள்ள முடியும். சுமார் முந்நூறு முதல் தொள்ளாயிரம் வரை cybil ஸ்கோர் என்பது வழங்கப்படுகிறது. செவன் ஹண்ட்ரட் எழுநூறுக்கு மேற்பட்டு தொள்ளாயிரத்திற்கு உட்பட்ட cybil ஸ்கோர் ஒரு நல்ல cybil ஸ்கோர் ஆகும். அதற்கு வங்கியில் கடன் பெறுவதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. அறநூறுக்கு கீழாக குறையும் பட்சத்தில் அவர்கள் நிலுவையில் உள்ள கடனை அடைத்தோ அந்த cybil அமைப்பில் உள்ள குறைபாடுகளை சரி செய்து கொண்டோ வங்கியில் கடன் தொகை பெற முடியும். பொதுவாக முன்னொரு காலத்தில் இந்த cybil என்கிற அமைப்பு ஏற்படுத்துவதற்கு முன்பு ஒரு வங்கியில் ஒருவர் கடன் பெற்று வேறு வங்கியை அணுகும்போது அந்த வங்கி மேலாளருக்கு இவர் ஏற்கனவே எங்கெங்கெல்லாம் கடன் பெற்றுள்ளார் என்பது தெரிய வர வாய்ப்பில்லை. அப்போது அரசாங்கத்தால் அனைத்து நிதி நிறுவனங்களும் சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட நிதி நிறுவனங்கள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து யார் எந்த வங்கியில் எந்த நிதி நிறுவனத்தில் கடன் பெற்றிருந்தாலும் இந்த cybil என்கிற ஆன்லைன் சர்வர் மூலம் ஒரு தொடர்பு ஏற்படுத்தி எந்த வங்கியிலும் அவருடைய முழு தகவலை அறிந்து கொள்வதற்காகத்தான் இந்த கிரெடிட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் என்கிற cybil மூலம் பெறக்கூடிய அமைப்பின் மூலம் நாம் உறுதிப்படுத்திக் கொள்கிறோம். இது வங்கித்துறை மட்டுமல்லாமல் பொதுவாக நமது வாழ்க்கையிலும் இப்பொழுது ஒரு சிலர் ஒரு நபருடைய நிதிநிலை அறிக்கை, அவருடைய ஃபினான்சியல் பேக்ரவுண்ட் எப்படி உள்ளது, அவர் நல்லவரா கெட்டவரா, வங்கியில் ஏதாவது கடன் பெற்று அடைக்காமல் கட்டாமல் இருக்கிறாரா என்பதை தெரிந்து கொள்வதற்காகவும், அது வங்கிக்காக கொண்டு வரப்பட்டிருந்தாலும் வேறு சில காரணங்களுக்காகவும் பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை இப்பொழுது பரவலாக நாம் பார்க்க உள்ளோம். ஆனால் இது கொண்டு வரப்பட்ட நோக்கம் பாரத ரிசர்வ் வங்கியின் மூலம் பொதுவாக வங்கித்துறை அவருடைய கடன் கொடுக்கப்படும் தொகையானது, காரணம் அனைத்து வங்கிகளும் பொதுமக்களுடைய டெபாசிட் பணத்தை தான் ஒரு வாடிக்கையாளருக்கு லோனாக கொடுக்கிறார்கள், கடனாக. ஒரு சிலர் கடன் தொகை கட்டியிருந்து cybil பாதிப்பு இருந்தால் அதை வங்கியிலிருந்து சரியான அத்தாட்சி மூலம் cybil ஸ்கோரை சரி செய்து கொள்ளவும் முடியும். இது தவிர zero one two minus one போன்ற cybil ஸ்கோர் உள்ளது. வங்கிக்கே செல்லாதவர்களுக்கு இது போன்ற ஜீரோ ஒன் போன்ற ஸ்கோர்கள் வருகிறது. ஒரு வங்கி பரிவர்த்தனை ஒரு ஆறு மாதம் வைத்துக் கொள்வதன் மூலம் அவர்களுக்கும் நல்ல cybil ஸ்கோர் கொண்டு வர முடியும். மேலும் இந்த cybil அமைப்பு தற்பொழுது பரவலாக இணையதளம் மூலமாக ஆன்லைன் என்ற முறையில் cybil ஸ்கோர் பெறப்பட்டு அதன் மூலம் வங்கி கடன் பெற சில அங்கீகரிக்கப்படாத சில நிறுவனங்கள் கொண்டு வந்துள்ளதாக தகவல் கிடைக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு எந்த இணையதளம் மூலமாக வாடி ஒரு வாடிக்கையாளர் ஆன்லைன் மூலமாக cybil ஸ்கோர் மூலமாக ஒரு லோன் பெற விளைந்தாலும் அது ரிசர்வ் bank இன் அப்ரூவல் உள்ளதா என்பதை பரிசீலனை செய்த பிறகே பெறுவது நல்லது. அவ்வாறு ரிசர்வ் வங்கியின் வரைமுறைக்கு உட்படாத எந்த ஒரு ஆன்லைன் கடன் தொகையும் அங்கீகரிக்கப்பட்டதல்ல. அதனால் வரும் பின்விளைவுகள் நிறைய உள்ளன. ஆகவே இதன் மூலம் பொதுமக்கள் அங்கீகரிக்கப்படாத ஆன்லைன் பரிவர்த்தனைகளை தவிர்க்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த cybil என்கிற அமைப்பின் மூலம் cybil ஸ்கோர் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஒரு மணமகன் மணமகள் போன்ற வரன் பார்க்கும் நிகழ்ச்சியில் கூட அந்த குறிப்பிட்ட வரன் உள்ள பையனோ பெண்ணோ நிதி நிலைமையை பொறுத்தவரையில் ஒரு ஃபினான்ஷியல் இன்டெகிரிட்டி உள்ளதா என்பதை சில பகுதிகளில் அதையும் ஒரு ஒரு பரிசீலனைக்காக எடுத்துக்கொண்டு பார்க்கிறார்கள். ஆனால் இது cybil கொண்டு வந்த நோக்கம் அதுவல்ல என்கிற என்றாலும் அந்த நடைமுறையும் பரவலாக சில இடங்களில் நடைபெறுவதாக நாங்கள் அறியப்பெறுகிறோம். ஆகவே மேலும் ஒருமுறை சொல்கிறோம், ஆன்லைன் பரிவர்த்தனைகள் அங்கீகரிக்கப்பட்ட நிதி நிறுவனத்திலிருந்து மட்டுமே பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.